தமிழ்நாடு கைவினை பொருள் கவுன்சில் நடத்தும் சரங் கண்காட்சி. தமிழ்நாடு கைவினைப் பொருள் கவுன்சில் முதன்முறையாக நிதி திரட்டுவதற்காக ஒரு கோடைக்கால கண்காட்சியை சரங் என்ற பெயரில் நடத்துகிறது. கோடைக்கால மாதங்களில் அணிந்தும் மகிழும் வகையிலான ஆயத்த ஆடைகள் மற்றும் பிற பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி கோவை சிங்காநல்லூர் பகுதி பெர்க்ஸ் பள்ளி ஆர்ச் ரோடு பகுதியில் அமைந்துள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸ் வளாகத்தில் நடைபெறுகின்றது. துவக்க விழாவிற்கு கோயம்புத்தூர் வருமான வரித்துறையின் உதவி ஆணையாளர் பிரயடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கண்காட்சியை துவக்கி வைத்தார். நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கைவினைஞர்கள் தயாரிப்பிலான பொருட்களும் உள்ளன. இளைய தலைமுறையினர் கவனமுடன் தயாரித்த நிலையான வேலைப்பாடுகள் கொண்ட புதுமையான வடிவமைப்பிலான ஆடைகள் அதிக அளவில் காட்சியில் இடம்பெறுகின்றன. பல்வேறு விதமான வீட்டு அலங்கார பொருட்கள், நகைகள் விற்பனையில் உள்ளன.
நான் கிராஃப்ட் கவுன்சிலோட வைஸ் பிரசிடென்ட். இவங்க மிஸ்ஸஸ் மஞ்சுளா, இந்த வருஷத்தோட பிரசிடென்ட். இந்த கண்காட்சி நாங்கள் எல்லாரும் இது ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோம். நாங்கள் சூஸ் பண்ண டிசைனர்ஸ் எல்லாருமே நம்ம கைப்பொருள் பண்ணுறவங்க, வீவர்ஸ், அந்த மாதிரி ஆர்டிசன்ஸோட சேர்ந்து வேலை பண்ணி பண்ணுற மாதிரி டிசைனர்ஸை சூஸ் பண்ணியிருக்கோம். அது கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி க்ளோத்ஸ் எல்லாம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டுமே எல்லாமே கோயம்புத்தூர் ஏரியாவில் விளையிற இப்போ சாக்லேட் எல்லாமே அந்த ஆனைமலை ரீஜன், நம்ம ஐஸ்கிரீம்ஸும் இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரி, அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணியிருக்கு. இது ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோம். எல்லாருமே விருப்பப்பட்டு வராங்க. ஏன்னா கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி க்ளோத்ஸ் இருக்குது. இங்கே வாங்கும்போது என்னென்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நம்மளோட என்வாயன்மெண்ட்டுக்கும் சஸ்டெயினபிலிட்டி எல்லாமே யோசிச்சு பண்ணுற ப்ராடக்ட்ஸ்னால அந்த அளவுக்கு நம்ம வாங்குறதுக்கு ஒரு மதிப்பும் இருக்குது, ஒரு வேல்யூ இருக்குங்க. அதுதான் இந்த இதோட ஸ்பெஷாலிட்டி. இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடக்குது. இந்த விஸ்பரிங் ஸ்டோன்ஸும் எங்களோட ஒரு பழைய மெம்பரால் ஆரம்பித்த ஒரு இடம். அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய கண்காட்சிகளும் நல்லபடியாக நடக்கணுங்கிறக்காக ஆரம்பித்த ஒரு இடம்.